ரம்யாவோட அம்மா வந்து எங்களை வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. நாங்கள் ஒவ்வொரு தடவை ஊருக்கு போகும்போது அவங்க தான் வந்து வெளியில் நின்று வழி அனுப்பி வைப்பாங்க எங்களை. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இனிமையான நினைவுகள். இந்த ட்ராவல் பார்த்திங்கன்னா ஒரு அழகான ட்ராவலு. அப்படியே தேருக்காடு வழியே ஆரம்பித்து தேரிக்காட்டில் உள்ள செம்மண்ணை பார்த்து முந்திரி தோப்புலாம் பார்த்துட்டு வனத்திருப்பதி போய் அங்கே பெருமாளில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே நல்லா சரவணபவனில் சாப்பிட்டுட்டு திருச்செந்தூர் போய் திருச்செந்தூரில் முருகனெல்லாம் பார்த்துட்டு யானையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அருப்புக்கோட்டை போய் அருப்புக்கோட்டையில் பர்மா கடையில் ஒரு சாப்பாடு செம்மையாக சாப்பிட்டுட்டு மதுரை போய் நம்ம கருப்பட்டியை சேர்த்தாச்சு. மதுரையில் போய்ட்டு அந்த கருப்பட்டியை அந்த சிப்பத்தை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப இருக்க சந்தோஷம் இருக்கே, சான்ஸே இல்லை. இந்த தேரிக்காட்டு வழியாக எனக்கு வந்து வனத்திருப்பதி போகிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். ரொம்ப வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து இதில் போக வர இருக்காது, ரேராக தான் வெஹிக்கிள்ஸ் போகும். ஸோ தனியாக போகாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. பட் நல்லா இருக்கும். அது வின்டர் டயத்தில் போனீங்கன்னா அந்த தேரிக்காடு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது இந்த மழை பெஞ்சி மழை பெஞ்ச டயத்துலாம் பார்க்க ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். சுற்றி செம்மண், சுற்றி காடு. இப்போ இந்த வீடியோ பார்க்குறப்ப பார்த்தா நமக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து இதில் தேரிக்காட்டில் அப்படியே காரில் போயிட்டுருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன். இயற்கையை விரும்புகிறவங்களுக்கும் இந்த தெய்வீகத்தில் நாட்டம் உள்ளவங்களுக்கும், அதாவது தெய்வீகம் மீன்ஸ் ஆன்மீகம், கோயில், அவங்க நாட்டம் உள்ளவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த செம்மண் இருக்குல்ல, அதோட அழகை சொல்லவே வேணாம். அதில் இறங்கி அந்த கால் வச்சு பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நேராக போனீங்கன்னா அந்த தேரிக்காட்டு வழியாக போனீங்கன்னா நேராக வனத்திருப்பதியில் கொண்டு போய் விடும். இந்த வனத்திருப்பதிக்கு போகிற வழி ஃபுல்லாக தேரிக்காடு தான். அதாவது அந்த செம்மண் பூமின்னு சொல்லுவாங்கள்ல. பட் ஆனால் இந்த தேரிக்காட்டுக்கு உள்ளெல்லாம் நான் போய் ஃபுல்லாக பார்த்தது கிடையாது. இந்த ரோட்டுக்கு ரெண்டு சைடும் தான் பார்த்துருக்கேன். இறங்கி நின்று அப்போ போகிறப்பெல்லாம் வந்து பார்ப்பேன். அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் வின்டர் டயத்தில் சூப்பராக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா நம்ம தெரியாத ஒன்று உள்ளேயும் நான் போனதே கிடையாது. நான் வாட்டு உள்ளே போய் பார்த்தேன்னு சொல்லி மக்கள்லாம் உள்ளே போயிடாதீங்க. ஏன்னா இந்த ரூட்டில் வந்து மக்கள் அவ்வளோவா நடமாட்டம் இருக்காது. ரேராக தான் வெஹிக்கிள் வரும். பட் அழகாக இருக்கும். ஸோ காடெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம ஆசை காட்டுக்கு போகணும், காடெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆசைக்கு தான் வந்து இந்த ரூட்டை நான் எப்பயுமே சூஸ் பண்ணுவேன். திருச்செந்தூர் போகிறதுக்கு வட திருப்பதி வழியாக போய் போவேன். இது பார்த்தீங்கன்னா இந்த தேரிக்காடு செம்மண் வந்துருச்சு, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த தேரிக்காட்டில் பார்த்தா முந்திரி தோப்பு இருக்குது ஃபுல்லாக. இந்த முந்திரி தோப்புலாம் வந்து நான் சின்ன வயசில் பார்த்தது. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். இப்போ மீன்ஸ் என்ன, இந்த ரூட்டில் போகிறப்பெல்லாம் இந்த முந்திரி மரங்களை பார்ப்பேன். ஸோ அந்த வீடியோ எடுத்து நம்ம ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் மக்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த முந்திரி மரம் வந்து நிறையா குழந்தைங்க பார்த்துருக்க மாட்டாங்க, நிறையா மக்களும் பார்த்துருக்க மாட்டாங்க. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், பட் தெரியாதவங்களுக்காண்டி தான் இந்த கேஷ்யூ நட் ட்ரீயும் அதில் உள்ள ஃப்ளவர்ஸு, அதில் உள்ள இலைங்கள், அதில் உள்ள பழங்கள், இதை நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஸ்கூல் டேஸில், அதாவது சின்ன வயசில் நான் தேவகோட்டையில் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் வந்து முந்திரி தோப்புக்குள்ளே போயிட்டு முந்திரி பழத்தை பறித்து சாப்பிடுவோம். அதுவும் பர்டிகுலராக என்ன டேட்டில் போவோம் தெரியுமா? இந்த மழை பெஞ்சிருக்கும்ல, மழை பெஞ்ச நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங் நான் வந்து ஓடிடுவேன். இது வந்து யாருக்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணது கிடையாது, யாரையும் கூட்டும் போக மாட்டேன். எனக்கு வந்து என்னென்னா, அப்போல்லாம் நம்ம வீட்டிலலாம் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாதா. ஸோ மழை பெஞ்ச அடுத்த நாள் போயிட்டு அந்த முந்திரி தோப்புக்குள்ளே போய் அந்த முந்திரி பழத்தை பறித்து சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட்டே தெரியும். ஏன்னா சில்லுன்னு செம்ம கூலிங்காக இருக்கும். ஸோ அந்த கூலிங்காண்டி என்ன பண்ணுவேன்னா, மழை பெஞ்சிச்சு நெக்ஸ்ட் டே வந்து முந்திரி தோப்புக்குள்ளே போயிடுவேன். அது ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதிரி டயத்தில் அந்த விடிய காலை ஏர்லி மார்னிங் போயிட்டு அந்த முந்திரி பழத்தை நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாஸ், அந்த பனி அப்படி ஃபுல்லாக பனி இருக்கும். அந்த த இலை மேலாம் தண்ணி இருக்கும், பழம் மேலே தண்ணி இருக்கும். மழை பெஞ்ச அடுத்த நாள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அதை சாப்பிட்றதுக்கு. ஸோ இதுதான் பாருங்கள் முந்திரி பழம். அந்த முந்திரி பழத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த முந்திரி கொட்டை இருக்கும். இந்த முந்திரி பழத்தை கேஷ்யூ நட் ட்ரீயை பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பெரிய இதாக இருக்காது. பட் பார்க்காதவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ நிறையா பேர் வந்து முந்திரி மரத்தை நேரில் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அவங்களே போய் முந்திரி பழம் பறித்தது மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இன்னொன்று, இந்த முந்திரி தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், கொடை மாதிரி இருக்கும் அந்த செடி எல்லாமே. ஸோ அதுக்குள்ளே நம்ம போயிட்டு விளையாடிட்டு அந்த பழம் பறித்து சாப்பிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சின்ன வயசில் நான் சொல்கிறேன். பட் இப்போல்லாம் இந்த மாதிரி போகிறப்ப தான் நான் பார்க்குறேன் பார்க்குறேன் அதில் பார்த்தீங்கன்னா அந்த முந்திரி பூ அவ்வளோ வாசமாக இருக்கும். முந்திரி தோப்புவே போனாவே அந்த பழமே பயங்கர வாசம், அந்த பூ வாசம் சூப்பராக இருக்கும். அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது சின்ன வயசில். ஸோ இப்போயும் அப்படி தான், அதே டேஸ்ட் தான். ஸோ ஒரு முந்திரி பழம் சாப்பிட்றதுக்கே நான் என்ன பண்ணுவேன், மெனக்கெடுவேன். அந்த மழை பெஞ்சு அடுத்த நாள் போய் சாப்பிட்றதே வந்து எப்படின்னா அந்த டேஸ்ட்டுக்காண்டி, அந்த சில்னஸ்க்காண்டி. ஸோ லைஃப்பில் வந்து என்னோடது எப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கணும். சாப்பிட்ற ஃபுட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளை வாங்கினாலும் சரி, நம்ம பார்க்குற சுற்றி பார்க்குற ஏரியா எதுனாலுமே ஒரு டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கணும். அதை ரசிக்க கற்றுக்கணும். அப்போ தான் நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். கலர்ஃபுல் மீன்ஸ் மீன்ஸ் டேஸ்ட்டு. அது கலர்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளோ ஒரு இடத்தையோ எல்லாத்தையும் ரசிக்க தெரியணும். நம்ம ரசிக்க தெரிஞ்சால் தான் நம்ம வாழ்க்கை வந்து ஃபுல்ஃபில் ஆகும். என்னோடய வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகும். இந்த தேரிக்காட்டில் முந்திரி தோப்பை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நேராக வனத்திருப்பதி போயிடுவேன். சூப்பராக இருக்கும். நம்ம திருப்பதி கோயில் இருக்குல்ல, அது மாதிரி ஐடென்டிக்கலாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அங்கேயும் அந்த பிரசாதம் எல்லாம் குட்டி குட்டி லட்டுலாம் தருவாங்க. நெய் பிரசாதம்லாம் வாங்கி கோயில் கொடுக்கலாம். அப்புறம் வந்து சரவணபவனில் சாப்பிட்லாம். சரவணபவனில் போயிட்டு நீட்டாக ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து திருச்செந்தூர் போயிடுவோம். வனத்திருப்பதியோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இவங்க சரவணபவன் அவங்க தான் ஓனர் தான் கட்டி வச்சுருக்காங்க அந்த கோயிலை.
அது திருப்பதி மாதிரியே கட்டி வச்சுருக்காப்புல. நல்ல விஷயம் இது. நான் சைவ சாப்பாடு சாப்பிட்ணுன்னா இந்த வனத்திருப்பதி போயிடுவேன். ஏன்னா சரவணபவனோட சாப்பாடு அங்கே நல்லாயிருக்கும். நான் இங்கே வந்து ரம்மியோட அம்மா அப்பாவை கூட்டியாந்து சாப்பிட வச்சுருக்கேன். அவங்களுக்கு அந்த சாப்பாடு வந்து பிடிச்சிருந்துச்சு. நான் போன தடவை வந்தப்போ மேடம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க சைவ சாப்பாடை. ஏன்னா சாப்பாடு இங்கே நல்லாயிருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பதி வனத்திருப்பதி கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அமைதியாக இருக்கும் கோயில், நல்லாயிருக்கும். பட் நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ பழைய காலத்து கோயில் கிடையாது, இது புதுசாக கட்டின கோயில் இது. நம்ம கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கலை, வெளியில் மட்டும்தான் எப்பயுமே எடுப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சரவணபவன் அவங்களோட அப்பா அம்மாவுக்கும் சிலை வச்சுருக்காங்க. அது பாராட்டக்கூடிய விஷயம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய favourite one of the favourite இடம்னே சொல்லலாம் இந்த கோயில், திருச்செந்தூர் முருகன் கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா எப்போ போனாலும் ஹாப்பியாக இருக்கலாங்க. ஒரு ஹாப்பி ஃபீலிங் வரும் உங்களுக்கு. இந்த கோயிலில் போயிட்டு நீட்டாக சாமி கும்பிட்டுட்டு கடற்கரையை பார்த்துட்டு மாலை கீழையெல்லாம் வாங்கி சாமிக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு கோயிலை சுற்றி வந்துட்டு நல்லா ஒரு சாப்பாடெல்லாம் வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த கோயிலில் உள்ளே உட்காந்து எந்திரிச்சு வரும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா you will get a magnetic feel as well as mind relax happy. நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவோம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே. நார்மலாகவே கோயிலுக்குள்ளே போகிறது எதுக்குன்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓல்டு டெம்பிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா you will get energy. So அதுக்கு தான் நமக்கு வந்து இந்த சட்டையெல்லாம் கழட்டிட்டு உள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா அதோட ஆர்கிடெக்ட் அந்த மாதிரி பழைய காலத்து ஆர்கிடெக்ட்டு. ஸோ ஏன்னா இதெல்லாம் வந்து எனக்கு சின்ன வயசில் நான் வந்து சின்ன வயசில் தேவகோட்டையில் வந்து நான் இதெல்லாம் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயில், அதுக்கு பின்னாடி அது கோபுரத்துக்கு நேராக சூரியன், அவ்வளோ அழகான வியூ பாருங்கள். என்ன சொல்கிறேன்னா கோயிலுக்குள்ளெல்லாம் போனோம்னா நமக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். பழைய காலத்து ஆர்கிடெக்ட் அந்த முறையில் கட்டின கோயிலுக்குள்ளே போனால் நமக்கு எனர்ஜி கிடைக்கும்னு நான் வந்து நான் வந்து சின்ன வயசில் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். தேவகோட்டையில் இருக்கப்போ எனக்கு சொல்லியிருக்காங்க. இந்த திருச்செந்தூர் கடற்கரை வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கடற்கரையில் போயிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இங்கே போய் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் நாங்கள். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம், ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். Because அந்த அலையோட சவுண்டு நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். சில நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த கடல் வந்து உள் வாங்கியிருக்கும், அப்போயும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே கடற்கரையெல்லாம் பார்த்துட்டு கோயில் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு திரும்ப கடற்கரையில் உட்காந்துருப்போம். பட் பார்த்தீங்கன்னா அந்த க கோயில் உள்ளக்க வந்து வீடியோலாம் எடுக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் அந்த உள்ளே உள்ள வீடியோலாம் நம்ம எடுக்கிறது கிடையாது எப்பயுமே எந்த கோயிலுக்குள்ளே போனாலும்.
இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு நம்ம வெளியில் வந்தோம் பார்த்தீங்கன்னா, வெளியில் வர்றப்போ உள்ளே கோயில் உள்ளே வந்து எழுதி போட்டிருப்பாங்க, நேரிசை வெண்பா ஒன்று, அதான் முருகனை பற்றினது. அது எதுக்குன்னா நம்மளோட தொழில் வளம்லாம் பெருகி நம்ம நல்லா கோடீஸ்வரனாக வாழ்கிறதுக்கான ஒரு மந்திரம் மாதிரி அதில் எழுதி போட்டிருப்பாங்க. ஸோ அதை நான் எப்பயுமே படிப்பேன். ஸோ நீங்களும் அதை இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உள்ளே உட்காந்து படிங்க, வீட்டில் கூட படிங்க. உங்களோட தொழில் வளம்லாம் பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தமிழே ஒழுங்காக வராது, இருந்தாலும் அந்த கோயிலுக்குள்ளே இதை எழுதி போட்டு நம்மளை படிக்க சொல்கிறாங்கல்ல, ஸோ அதுக்காண்டி நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணுவோம். நல்ல விஷயம் யார் சொன்னாலும் நம்ம கேட்டுக்கணும். அந்த நேரிசை வெண்பா எப்படி தொடங்கும்னா, வாழவேன்னு ஸ்டார்ட் ஆகும், க வேலவான்னு முடியும் அந்த நேரிசை வெண்பா. இந்த நேரிசை வெண்பா படிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களோட தொழில் வளம் பெருகும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. செல்வம் சிறப்புலாம் இருக்கும் அப்படி சொல்லி. ஸோ அதனால் நான் இது எப்போ போனாலும் அந்த கோயிலுக்குள்ளே உட்காந்து அந்த இடத்துல உட்காந்து படிப்பேன். ஸோ அதை நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இதை வந்து டைப் பண்ணி போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் யானை, இந்த யானை இப்போ இருக்கா என்னன்னு தெரியாது, நாங்கள் போனப்போ இருந்துச்சு. ஸோ ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டு அந்த யானைக்கிட்ட. யானையெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பார்க்க எப்பயுமே ஆச்சரியமாக தான் இருக்கும். யானையெல்லாம் வந்து ஒரு miracle things in the world. So பார்த்தாவே சந்தோஷமாக தான் இருப்போம். திருச்செந்தூர் போனாவே நமக்கு வந்து சந்தோஷம் தாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம ஒரு ஒரு செயலையும் வந்து வீட்டில் இருந்தாலும் சரி வெளியில் இருந்தாலும் சரி ரசித்து செய்யும்போது ஹாப்பியாக தான் உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான திங்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு வாலில் ஒரு ஹோல் மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஹோல் மூலியமாக நம்ம வந்து காதை வச்சு கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அலையோட சவுண்டு பார்த்தீங்கன்னா ஓம் அப்படின்னு கேட்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய இந்தியன் ஆர்கிடெக்ட்டுக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த பனை ஓலைகளால் செஞ்ச திங்ஸ் உள்ள கடை பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரை விட்டு வெளியில் வந்தோன்னே அந்த கடை இருக்குது. அடைக்கலபுரம், வீரபாண்டியப்பட்டினம் அந்த போகிற வழியில் இந்த கடை இருந்தது. இது பார்த்தீங்கன்னா Thoothukudi route, Thiruchendur to Thoothukudi route, Thiruchendur to வெளில வந்தோடனே இருக்கும் இந்த பனை ஓலையால் செஞ்ச திங்ஸ் உள்ள கடை. இது பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் மாதிரி பழைய ஓலையில் செஞ்ச திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருந்தாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு பொருளாக பார்த்து நிறுத்தி நிதானமாக வீடியோலாம் எடுத்து மேடம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கினாங்க. இந்த மாதிரி பனை ஓலையில் செஞ்ச பொருள்கள்லாம் நம்ம வீட்டில் வந்து சின்ன வயசில் நிறையா பார்த்துருக்கோம், நம்ம வீட்லேயே இருக்கும். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறது கிடையாது. ஸோ அதனால தான் இந்த கடையை பார்த்தோன்னு நாங்கள் வண்டியை நிப்பாட்டி நிறுத்தி நிதானமாக அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. முன்னாடிலாம் பட் இந்த மாதிரி கலரிங் இருக்காது, பனை ஓலையிலேயே இருக்கும் அது.
ஸோ இப்போ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கலரிங்லாம் அடித்து வச்சுருந்தாங்க. What ever it இஸ்ன்னு சொல்லிட்டு அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ணேன், நீங்களாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த கைவினை பொருட்களில் நீங்கள் வாங்கி என்கரேஜ் பண்ணலாம். அதாவது ஹேண்டிகிராஃப்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எங்கேயாவது பார்த்தோம்னா வாங்கிருங்க. ஏன்னா அந்த மக்களுக்கும் ஒரு பெனிஃபிட் கிடைச்ச மாதிரி இருக்கும், நமக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த சைடு இருக்க ஊர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருச்செந்தூர், உடன்குடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குலசேகரப்பட்டினம், பேர்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். அடைக்கலபுரம், வீரபாண்டியன் பட்டினம். இந்த ஊரோட பேர்களே நமது முன்னோர்கள் எவ்வளோ சிறப்பாக வாழ்ந்தாங்கிறதுக்கு ஒரு உதாரணம். வீரபாண்டியன் பட்டினம் கேட்கவே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, திருச்செந்தூர் பக்கத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை பர்மா ஹோட்டல். தரமாக இருக்கும் சாப்பாடு இங்கே. இப்போது நம்ம திருச்செந்தூர் போகிறோன்னாவே வந்து இந்த அருப்புக்கோட்டை வழியாக தான் போகணும், இல்லைன்னா திருநெல்வேலி வழியாக போகலாம். எந்த வழியாக போனாலும் நமக்கு வந்து இந்த பர்மா ஹோட்டல் தான் என்னோடய ஃபுட்டுக்கு வந்து டெஸ்டினேஷன். போகிற வழியில் மதுரையை தாண்டிட்டால் ஒரு சிறப்பான சம்பவம் வந்து இங்கே இருக்குது. மேடம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னு வச்சுக்கிங்களேன், பொரிச்ச பரோட்டா, அப்புறம் அந்த கோழி, இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கு. இந்த ஹோட்டல்பர்மா கடை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு ரூட்லேயுமே இருக்குது. அருப்புக்கோட்டை ரூட்டு, அதில் போனாலும் நீங்கள் பிடிச்சிடலாம் அந்த ஹோட்டலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா விருதுநகர், அதாவது திருநெல்வேலி ரூட்டு, அதுலேயும் இருக்குது, அங்கேயும் நீங்கள் பிடிச்சிடலாம். விருதுநகர் அவுட்டரில் இருக்கும், ஒரு ரெண்டு ஹோட்டல் இருக்குது. ஸோ மதுரையிலேருந்து நீங்கள் திருநெல்வேலி போனாலும் சரி, மதுரையிலேருந்து தூத்துக்குடி போனாலும் சரி, நமக்கு வந்து இந்த ஹோட்டலில் பிடிச்சிடலாம். போகிற வழியில நல்லா சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக போகலாம். சிறப்பான சாப்பாடு இங்கே கிடைக்கும், நல்லா இருக்கும், தரமாக இருக்கும் சாப்பாடு. என்னென்னா இந்த டேஸ்ட்ஃபுல்லான லைஃப் வாழ்கிறதுக்கு வந்து இதெல்லாம் வந்து என்னோடய ஒரு எக்ஸாம்பிள். சிறப்பாக சுவையாக சாப்பிட்ணும் லைஃப்பில். பர்மா கடை பொரிச்ச பரோட்டா இதாங்க இங்கே ஸ்பெஷலு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா பரோட்டா அதிகமாக சாப்பிட்றது கிடையாது, ரேராக தான் சாப்பிட்றது. நல்லா இருந்தால். இந்த ட்ராவலோட டார்கெட்டே பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த உடன்குடி கருப்பட்டியை கொண்டு வரது தான் இந்த ட்ராவலே. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட். நான் போகிறதே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்துக்காண்டி தான், இந்த பதநீருக்காண்டி தான். பதநீர், பதநீரால் செஞ்ச கருப்பட்டி. இதை வந்து உடன்குடியிலேருந்து நம்ம ஊருக்கு கொண்டு வரது தான் என்னோடய டார்கெட்டு. அப்படி என்ன இந்த கருப்பட்டியில் இருக்குன்னு கேட்குறீங்களா? இந்த கருப்பட்டியில் ஒரு சுக்கு காப்பி போட்டு குடிச்சு பார்த்தீங்கன்னாவே, இந்த உடன்குடி கருப்பட்டியில் ஒரு சுக்கு காப்பி குடிச்சு பார்த்தாவே போதும், இதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு தனியாக தெரியும், ஐடியலாக இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். வேறு கருப்பட்டியில் போட்டு குடிக்கிறதுக்கும் இந்த கருப்பட்டியில் போட்டு குடிக்கிறதுக்கும் அந்த டேஸ்ட் உங்களுக்கு தெரியும் டிஃப்ரென்ஸு. இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு one or two years three years வந்து ஸ்டோர் பண்ணி அதில் உள்ள மாய்ச்சர்லாம் எடுத்து, அதுக்கு ஏதோ சொல்லுவாங்க மூட்டமாக மூட்டம் புகை போட்டு அப்படி சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டு அந்த மாய்ச்சர் எடுத்து இருக்கும், அப்படி ட்ரையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கருப்பட்டி பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும்.
அந்த பணியாரம் செஞ்சுட்டு அந்த பணியாரத்துக்கு வந்து எக்ஸ்ட்ராவும் அந்த பாகுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாகு எடுத்து தனியாக வச்சு இன்னும் எக்ஸ்ட்ரா சுகருக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இதோட சுவை வந்து சான்ஸே இல்லைங்க. இதுக்காண்டி தான் நான் வந்து இந்த ஊருக்கு வந்து போவேன். ஆக்சுவலாக என்னோட பயணம் வந்து உடன்குடி வந்து கட் ஆகிடக்கூடாது. இந்த கருப்பட்டி இந்த பதனிக்காண்டியே வந்து இந்த என்னோட பயணம் வந்து கண்டிப்பாக வந்து தொடரணும். அதுக்காண்டி தான் இந்த வீடியோவே. இந்த உடன்குடி பதநீர் கருப்பட்டிக்கான என்னோட பயணம் வந்து கண்டிப்பாக வந்து தொடரணும்னு நான் விரும்புகிறேன். கண்டிப்பாக போவேன் அடிக்கடி. ஸோ அதில் நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.